அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான், பட் ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார், ரசம், மோர் குழம்புன்னு எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வந்து கழுவிட்டு இதை ரஃபாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து நல்லா விசில் வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 3 விசில் நல்லா வந்து சூப்பராக வந்து வெந்து வந்துடும். இப்போ கரெக்டாக 3 விசில் ஆயிடுச்சு. இது ப்ரெஷர் அடங்கினோன்னா திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகிருக்கும். இப்போ அதில் தோலெல்லாம் உரித்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்த எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு அதாவது பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இப்போ இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்க்கறனால பெருங்காயத்தூள் மஸ்ட்டு. அடுத்து இதை வந்து லைட்டாக வந்து பொன்னிறமாக்குற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், கடுகெல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு, உளுந்தும் நிறம் மாறிடுச்சு. ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு அடுத்து இதோட பொடியாக நறுக்குனா 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதுக்கு வெங்காயம் நிறைய சேர்க்கும் போது தான் மசாலா நமக்கு நிறைய கிடைக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு தக்காளியை ரஃபாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ நெக்ஸ்ட் இதோட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இப்போ இதோட எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக சீக்ரெட் மசாலா ஒன்று ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எந்த பிராண்ட் 65 மசாலாவாக இருந்தாலும் சரி, அது ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். சப்போஸ் இது பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் இதை சேர்க்கும் போது உங்களுக்கு நல்ல கலர், அப்புறம் அதே மாதிரி நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவும் உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்து எக்ஸ்ட்ராவாக வரும். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வந்து கலந்ததுக்கு அப்புறமேட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு மசாலா ரெடி. இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை இதில் சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் எல்லா இடத்துலையும் கோட் பண்ணுற மாதிரி நல்லா வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் வதக்கினாலே போதும், மசாலா எல்லாமே நல்லா கோட் ஆகிரும். ஃபைனலாக இப்போ இறக்க போகிறதுக்கு கரெக்டாக ஒரு 1 மினிட் முன்னாடி ஒரு 7-8 அளவுக்கு பூண்டு பல்ல தட்டி வச்சுக்கோங்க, முழுசாக உரிச்சு. அதை சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வந்து வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கணும்னா சூப்பரான கல்யாண வீட்டு ஸ்டைல் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like, share and subscribe. Thanks for வாட்சிங்.